டேய் தம்பி மதி, முடிவு பண்ணுறது மேட்டர் இல்லப்பா, முடிக்கணும்ப்பா, எந்திரிப்பா, அப்படியே தூங்கினே இருந்தா இப்படி டைம் ஆயிடுச்சு. இன்னைக்கு three sixty five days work out சேலஞ்சில் இன்னைக்கு day one one seven two fifty kilometre under thirty days சேலஞ்சில் almost close to reach ஆகிட்டோம். டூ தேர்ட்டி ஒன் கிலோமீட்டர் முடிச்சிட்டோம். இன்னைக்கு டுவெண்ட்டி ஒன் கிலோமீட்டர் பிளான் பண்ணிட்டேன் ஆர்வ கோளாறுல. ஏன்னா நாளைக்கும் எனக்கு செம்ம வேலை. ஸோ என்ன பண்ணுறது, வேறு வழியே இல்லை, போட்டே ஆகணும். நேற்றும் பயங்கர ரெஸ்ட்டே கிடையாது, பாடி செம்ம டயர்ட். பட் நம்மளை நம்ம தானே புஷ் பண்ணணும், வேறு வழி இல்லைல்ல. ஸோ அதனால எல்லாத்தையும் பிளான் பண்ணிட்டு காலை கடன்லாம் முடிச்சுட்டு கொடுக்குன்னு கீழே இறங்கிட்டேன். ப்ரிப்பரேஷன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ப்ரீ ஒர்க் அவுட் கொஞ்சம் ஓகேவா, பாடி கொஞ்சம் ஆக்டிவாக, மசில் ஃபங்க்ஷன்லாம் எனக்கு ரொம்ப வேணும். ஏன்னா ரொம்ப டயர்டாக இருக்கேன். அதனால மென்டலி ப்ரிப்பேருக்கு ப்ரீ ஒர்க் அவுட் எடுத்துட்டேன். எலக்ட்ரோலைட்டும் கூட எடுத்து வச்சுக்கிட்டேன். ஏன்னா ஓடும் போது ஒரு வாழைப்பழம் ஒன்று சாப்பிட்டுக்கிட்டேன் ஓகேவா, கொஞ்சம் லைட்டாக லோட் பண்ணி, ஏன்னா எம் போகும்போதே எம்டியாக ஃபீல் பண்ணுறேன். அதனால சரி ப்ரீ ஒர்க் அவுட் அப்படியே சிப் பண்ணி சிப் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக முடிச்சுட்டு அதுக்கப்புறமேட்டு ஷூவெல்லாம் மாட்டிட்டு லைக் கரெக்டாக வீட்டு வாசலை விட்டு எத்தனை மணி கிளம்புனேன் பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஃபிஃப்டீனுக்குலாம் கிளம்பிட்டேன். வண்டி எடுத்துகிட்டு எங்கடா போகிறேன் அப்படின்னா நம்ம ஸ்பாட்டு தான், ஆஸ் யூஸ்வல் நம்ம ஸ்பாட்டுக்கு கிளம்பிட்டேன். லைக் என் வீடு வந்து முல்லைநகரில் இருக்குது, எல்லாருக்குமே தெரியும்னு நினைக்கிறேன், ஆல்ரெடி பார்த்துருப்பீங்க. ஸோ சுவாமி சிவானந்த சாலை, நேப்பியர் பிரிட்ஜ்லேருந்து சுவாமி சிவானந்த சாலைக்கு போயிட்டேன். போனோடனே ஒரு நல்ல மொபிலிட்டி பண்ணிட்டேன் ஓகேவா. கரெக்டாக அந்த இடத்துல ஃபைவ் தேர்ட்டிக்கு ரீச் ஆனேன். மொபிலிட்டி அண்ட் then warm அப்லாம் முடிச்சுட்டு ஃபைவ் ஃபார்ட்டிக்கு ஒரு வாக்கை போட்டேன். எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்கேன்னு பார்த்துக்கோங்க, எண்டில் எப்படி இருப்பேன்னு பார்த்துக்கோங்க, நாய் மாதிரி இருப்பேன். பட் ஆக்சுவலாக நான் வந்து ரன்னிங் கோச்சோ இல்லை ரன்னரோ அப்படிலாம் கிடையாது, ஜஸ்ட் ஒரு ஸ்போர்ட்ஸ் மேன் அத்லெட்டு. நானும் ஒரு லாங் இண்டூரன்ஸ் அத்லெட்னால ஸோ எனக்கு இது ரொம்ப பிடிக்கும் ரன் பண்ணுறது. ரன்னிங் வந்து வாழ்க்கையே எனக்கு கற்றுக்கொள்ளும். அதனால் I love to run. இதுக்கப்புறமேட்டு வீக்லி டுவைஸ் தான் ஓட போகிறேன். இந்த டூ ஃபிஃப்டி கிலோமீட்டர் சேலஞ்சை முடிச்சதுக்கப்புறம் அண்ணா ஸ்கொயரில் ஸ்டார்ட் பண்ணேன். கரெக்டாக அங்கேருந்து அப்படியே பொறுமையாக ஓடினேன். லைக் லைக் இந்த அந்த ரோடு ஃபுல்லாகவே உங்கள் எல்லாருக்குமே தெரியும். ஸோ அப்படியே நம்ம சென்னை, அதுக்கப்புறமேட்டு உள்ளே போய் என் ஃப்ரெண்டு இருந்தான், லைக் ரவி, அவனை நான் போய் பார்த்துட்டு அவனுக்கு ஒரு ஹாய் பண்ணிட்டு, ரொம்ப நாள் ஆச்சு பார்த்ததுனால போய் அவனுக்கு ஒரு ஹாய் சொல்லிட்டு அதுக்கப்புறம் திரும்பியும் வெளியே வந்து விவேகானந்தா சாலை, அப்புறம் லைட் ஹவுஸ் பிடிச்சிட்டேன். ஓகே, லைட் ஹவுஸ் கிட்ட வந்தாலே அண்ணா ஸ்கொயர் வந்து த்ரீ கிலோமீட்டர் இருக்கும் கரெக்டாக. அப்புறமேட்டு உள்ளே போயிட்டேன் பட்டினப்பாக்கம் ரோடு, அப்படியே பீச், அப்படியே மூச்சை போட்டு உள்ளே போயிட்டேன். சூரியன் மச்சான் வந்து அப்படியே ஸ்லோவாக வந்துட்டே இருந்தான். அவனுக்கு ஒரு ஹாய் சொன்னேன். எப்படியும் அவன் என்னை சாவடிக்க போகிறான் எனக்கு தெரியும். சரி, பட் இருந்தாலும் அவனுக்கு ஒரு ஹாய் சொல்லிட்டு, ஏன்னா I love அவன், அவன் தான், அவனுக்கு முன்னாடியே முடிக்கணும்னு நினைப்பேன். பட் நான் என்னால் என்னோடய பாடி எனக்கு சப்போர்ட் பண்ணல. அவனும் கொஞ்சம் சீக்கிரமாக எழுந்து அப்படியே மேலே வந்துட்டே இருந்தான். டேய் ஏன்டா தேவையில்லாத கதைலாம் பேசுகிறேன். ரொம்ப ஜாலியாக இருந்தது. ஸோ ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணேன் இந்த ரன்னை. இந்த இந்த ரெண்டு ஹவரில் மூச்சை நான் எப்படி போட்டேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முடியவே இல்லை. நான் ஒரு பாட்டெல்லாம் ஒன்று பாடி காட்டுறேன், ஒரு பாட்டு ஒன்று எனக்காக எழுதுனேன் பாருங்க, இன்னும் கொஞ்சம் எந்திரிக்கிறான் அப்படின்னு சொல்லி சொல்கிறேன். வரான் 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 என்னை சாவடிக்கிறதுக்கு. அப்புறம் அந்த ரோட்லேயே அப்படியே போயிட்டு லைக் அந்த எண்டில் டேர்ன் எடுத்த போது லைக் அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு five point fifty five point five kilometre fifty முடிஞ்சுது. அங்கேயே நான் டேர்ன் ஓவர் எடுத்துட்டேன். எப்போவுமே நான் வந்து லைக் அந்த இடத்துல போனால் டுவெண்ட்டி ஒன் கிலோமீட்டருக்கு சூச்சு வரும், ஓரமாக ஒரு பிட் ஸ்டாப் மாதிரி எடுப்பேன். லைக் அப்படியே இது இந்த சைடில் போய் ஓரமாக ஒன் பாத்ரூம் அடிச்சு திரும்ப அங்கேருந்து குடு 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 கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக மூவ் ஆன் பண்ணிட்டு லைக் அந்த பட்டினம்பாக்கம் சிக்னல் வரும், அந்த சிக்னல்லேருந்து திரும்பிடுவேன். திரும்பி அதுக்கப்புறமேட்டு அந்த ரோட்லேயே அப்படியே ஓட ஆரம்பித்தேன். லைக் அந்த ரோட்டில் பார்த்தீங்கன்னா ஒரே ஸ்ட்ரைட்டு லைக் அடையார் சிக்னல் வரும், எல்லாருக்குமே தெரியும். அந்த ஜீசஸ் கால்ஸ் வரும், அந்த கோழி பண்ணை கிரவுண்டு. அதுக்கப்புறமேட்டு அங்கே ஒரு லெஃப்ட்டு எடுத்துட்டேன். எடுத்துகிட்டு பார்த்தீங்கன்னா அடையார் வரைக்கும் அப்படியே போயிட்டேன். இன்றைக்கி பெசன்ட் நகர் பிளான் பண்ணியாச்சு. லைக் அப்படியே ஸ்லோவாக ரொம்ப டீஹைட்ரேட்டும் ஆனேன். லைக் முடியல, எதுக்கு நீ ஓடுற அப்படின்லாம் தோணுங்க. ஒரு விஷயத்தை நீங்கள் ஸ்டார்ட் பண்ணால், இப்போ நான் நேற்று முடிவு பண்ணேன், எனக்கு உடம்புலாம் ரெஸ்ட்டே இல்லை. பட் நம்ம முடிவு பண்ணால் நம்ம தானே முடிக்கணும். முடிஞ்ச வரைக்கும் மூச்சை போட்டு பார்ப்போம்டா, என்ன தான் ஆகுதுன்னு பார்ப்போம் அப்படின்ற ஒரு கோலை நோக்கி கிளம்பிட்டேன். ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா அப்புறம் அந்த அடையார் தெரியும், இந்த சிக்னல் உங்களுக்கு எல்லாருக்குமே. அந்த சிக்னல்ல இருந்து அப்படியே நம்ம என்ன பண்ணிட்டோம், மூவ் ஆன் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். அப்படியே அந்த ஜானகிராமன் விமன்ஸ் காலேஜ் அதை மென்ஷன் பண்ணோம். பட் கேர்ள்ஸ் யாரும் வரல, ஏன்னா டைம் இல்லை இல்லை லேட்டாக இருக்குது. நம்ம ஆறு மணிக்கெலாம் அந்த பக்கம் போயிட்டோம், அதனால யாரையும் பார்க்க முடியல. Okay, no problem, next time கொஞ்சம் லேட்டாக போய் பார்த்துக்கலாம். அப்புறம் அப்படியே அந்த பிரிட்ஜில் ஒரு லைக் ஒரு எத்தனை கிலோமீட்டர் முடிஞ்சுன்னா எயிட் கிலோமீட்டர் இருக்குது. தம்பி ஓடுப்பா ஓடுப்பா ஓடுப்பான்னு சொல்லி அப்படியே மூச்சா போட்டு ஓடினேன். இந்த கொஞ்ச நேரம் இங்கே ஒரு வீடியோ எடுக்க மறந்துட்டேன். இந்த பிரிட்ஜை தாண்டின உடனே அங்கே நாய் என்னை பிடிச்சி கொதறிட்டு இருக்கோங்க. ஓகே, நின்ட்டேன். அப்புறமேட்டு அங்கே ஒரு தாத்தா வந்து தம்பி நில்லுப்பானாரு. அப்புறமேட்டு அப்படியே கொஞ்சம் தள்ளி வந்தால் இந்த பிரிட்ஜு கிட்ட வீடியோ எடுத்தேன். இது எல்லாருக்குமே தெரியும் பெசன்ட் நகர் போகிற ரூட்டு. அப்படியே மூச்சை போட்டு உள்ளே ஓட ஆரம்பித்தேன். அப்படியே ஜாலியாக இருந்தது. இந்த ரோடுக்குள்ளே போனோன்னே நிறைய பேர் ஓடுவாங்க, கம்பெனிலாம் இருக்கும். மாற்றி மாற்றி அப்படியே பார்த்துட்டே ஜாலியாக அவங்களும் அப்படியே நம்மளை ஹாய் சொல்லுவாங்க, பாய் சொல்லுவாங்க. அப்படியே அந்த ரோடு, இந்த சர்ச்லாம் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அப்படியே நிறைய பேர் லவ்லாம் பண்ணியிருந்தாங்க, ஃபோட்டோலாம் எடுத்திருந்தாங்க. சரி ஓகே, நமக்கு தான் அது கொடுக்கணும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பாட்டில் என்ன பண்ணுறது, அவங்களுக்கு நம்ம கோவம்லாம் படக்கூடாதுல்ல. அப்புறமேட்டு இந்த ரூட்டில் அப்படியே மூச்சை போட்டு ஓடிட்டு அந்த லாஸ்ட்டில் அங்கே ஒரு டேர்ன் இருக்கும். அந்த சந்துக்குள்ளே அந்த நிறைய பேர் வீடியோலாம் எடுத்து பார்த்துருக்கேன். டிக்டாக்லாம் இருக்கும்போது நிறைய பேர் வீடியோ எடுப்பாங்க. அப்புறம் அந்த டோரா புஜின்லாம் இருப்பாங்கல்ல, அவங்கெல்லாம் கூட அந்த ரோட்டில் அதிகமாக வீடியோலாம் எடுத்து பார்த்துருக்கேன். அதுக்கப்புறம் அந்த ரோட்டில் அப்படியே மூச்சை போட்டு ஓடி ஆல்மோஸ்ட் அந்த இடத்துல டேர்ன் பண்ணும்போது ஒரு டென் பாயிண்ட் ஃபைவ் கிலோமீட்டர் முடிஞ்சுதுன்னு நினைக்கிறேன். ஓகேங்களா, கரெக்டாக இருங்களேன். எவ்வளோடா எவ்வளோ கிலோமீட்டர் முடிஞ்சுன்னா டென் பாயிண்ட் ஃபைவ் சம்திங். ஆமாம், டென் கிலோமீட்டர் முடிஞ்சுது. டென் கிலோமீட்டர் முடிஞ்சுது. அப்புறம் கொஞ்சம் அப்படியே மூச்சை போட்டு திரும்பியும் வெளியே ஓடு, அப்படியே ஜாலியாக வந்துட்டே இருந்தேன். But it was awesome experience. Okay, நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு இனிஷியலாக வந்து வாக் பண்ண ஸ்டார்ட் பண்ணுங்கள், ஸ்லோவாக ஜாக் பண்ண ஸ்டார்ட் பண்ணுங்கள். நானும் ஒன்று எடுத்தோன்னெல்லாம் பறக்கலாம் இல்லைங்க, இது ரொம்ப கஷ்டம். இப்போ ஃபுல் மாரத்தான் ஒரு சேலஞ்ச் வச்சுருக்கேன், அதுக்கு நான் இன்னும் ப்ரிப்பேர் பண்ணணும். ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா அது நாற்பத்தி ரெண்டு கிலோமீட்டர். இதுலேயே பார்த்தீங்கன்னா நாலரை கிலோ குறைஞ்சிட்டேன். ஒரே ரன்னில் நான் ஃபோர் கேஜ் லூஸ் பண்ணியிருக்கேன், வெயிட் லாஸ் ஆகிருக்கு. பட் திரும்ப வந்து குடிச்சு கிடிச்சி அழகாக நான் மேலே எந்திரிச்சிருவேன். லைக் ஒன்றுமே பண்ண முடியல. அப்புறமேட்டு அப்படியே ஜாலியாக மூவ் ஆன் பண்ண ஆரம்பித்தேன். அதுக்கப்புறம் திரும்பியும் நம்ம அந்த இடத்துக்கு வந்துட்டேன். எப்படி சொல்கிறதுனா அந்த பிரிட்ஜு கிட்ட வந்துட்டு அங்கே லைக் அந்த ஒரு டோ இது மாதிரி இருக்கும். அந்த பார்த்தீங்கன்னா இப்போ அந்த மெட்ரோலாம் வேறு போடுறாங்களா, அதுக்குள்ளேயே அப்படியே பூந்து கீந்து சைடில் கீழெல்லாம் பூந்து ஓட ஆரம்பித்தேன். நிறைய பேர் பார்த்துனே இருந்தாங்க, என்னடா இந்த பையன் இப்படி ஓடுனுக்கிறான் பைத்தியக்காரன் மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறாங்க. என்ன பண்ணுறது, நிறைய பேர் பார்ப்பாங்க. அவங்க அவங்க வேலைக்கு போகிறாங்கல்ல, நம்ம வேலை இதுன்ற மாதிரி நம்ம பண்ணிட்டு போயிட்டே தான் இருக்கணும். நம்ம கெட்டது பண்ணலல்ல. ஸோ அதனால் என் நிழலை நானே துரத்தி ஓடி திரும்பியும் வந்து ஒரு பன்னிரெண்டு கிலோமீட்டர் முடிச்சிரு முடிச்சிருப்பேன்னு நினைக்கிறேன். ஆல்மோஸ்ட் டுவெல் பாயிண்ட் ஃபைவ் லைக் அந்த மாதிரி முடிச்சுட்டு திரும்பி அடையார் பிரிட்ஜ் எடுத்துகிட்டு அந்த மெட்ரோ ட்ரெயின் போடுறாங்கல்ல, அந்த அந்த சந்தில் தான் பூந்துன்னு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அதுக்குள்ளேயே ஒரு ஜோக்லாம் பண்ணி ஓட ஆரம்பித்தேன். அதுக்கப்புறம் ஓடி முடிச்சுட்டு லைக் நெக்ஸ்ட் என்ன பண்ணேன், அவள் தான். அங்கே தான் நான் வந்து ரொம்ப டீஹைட்ரேட் ஆனேன். ஒரு பதிமூணு கிலோமீட்டர் ஆல்மோஸ்ட் வந்து அடையார் பிரிட்ஜு கிட்ட லைக் கொ குறைஞ்சிது. லைக் அந்த இடத்துல வந்து ரொம்ப டீஹைட்ரேட் ஆனோடனே குடு குடுன்னு ஓடி போயிட்டு சரி ஓகே நம்ம கொஞ்சம் ஹைட்ரேஷன் பண்ணிக்கலாம் பாடியை. ஏன்னா வயிற்றுல வந்து பிடிக்கிற மாதிரி இருக்கும், கே கிராம்ப் ஆக ஆரம்பிக்கும். ஏன்னா பாடியிலேருந்து எனக்கு ரொம்ப ஸ்வெட்டு வெளியே வந்துடும். ஃப்ளூயிட் எல்லாமே வெளியே போயிடுச்சுனாலே அப்போது ரொம்ப காலியாக ஆரம்பிச்சிடும். Like magnesium, calcium, like potassium எல்லாமே வெளியே போயிடும். போனோன்னு பாருங்கள் பாருங்களேன் நுர தள்ளிடுச்சு வேறு. நான் வேறு பார்த்தீங்கன்னா இப்போ புழிஞ்சு தள்ளுவேன் பார்த்தீங்கன்னா, என்னடா ஒன்று கடிச்சிட்டே ஒரே நிறைய பேர் பார்த்துருந்தாங்க. செம்ம ஃபன்னாக இருந்தது பாருங்கள். ஃபுல் நுறையா ஆயிடுச்சு. என்னடா இது எனக்கே ஒரு மாதிரியா இருந்தது. பட் ஓகே நம்ம மூச்சை போடணும்டா அப்படின்னு சொல்லிட்டு குடு குடுன்னு ஓடி எப்படியோ அந்த பிரிட்ஜை அடைஞ்சிட்டேன். அந்த பிரிட்ஜை அடையிற வரைக்கும் அப்படியே ஸ்லோவாக போட்டேன் மூச்சை. அதுக்கப்புறமேட்டு பிரிட்ஜு கிட்டே போனோடனே சூரியன் வேறு ரொம்ப சூடாக வந்துட்டான். வாடா டேய் விட மாட்டேன்டா, முத்தம் கேட்குறான் சைடில் வாங்கிக்கடா இந்தடா கன்னத்துலன்னு கொஞ்சம் கன்னத்தில் குத்துனேன்னா அதுக்கப்புறம் பாருங்கள் மூஞ்சிலே கொடுப்பாங்க. அதுக்கப்புறமேட்டு திரும்ப பட்டினப்பாக்கம் போனால் ஸ்டக் பண்ணுருவான் நம்மள. அதுக்கப்புறமேட்டு பிரிட்ஜுக்குள்ளே வந்துட்டேன். வந்துட்டு நான் என்ன பண்ணேன், சரி ஓகே நம்ம இந்த இடத்துல ஒரு பிட் ஸ்டாப் எடுக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு ஒரு பத்து செகண்ட் கூட இருக்காதுங்க, பட்டு பட்டுன்னு நின்றுட்டு நான் என்ன பண்ணேன்னா என் பேக்கை திறந்தேன். பேக்கை திறந்து எடுத்துகிட்டு போன எலக்ட்ரோலைட்டை மட்டும் குடு குடுன்னு எடுத்துட்டேன். எடுத்துகிட்டு சிப் பண்ணிட்டு லைக் அழகாக முடிச்சிட்டேன். அழகாக முடிச்சிட்டேன் மீன்ஸ் நான் முடிக்கல. அதுக்கப்புறமேட்டு அந்த எலக்ட்ரோலைட், அதாவது இதுதான் நான் வந்து வெல்கோரில் யூஸ் பண்ணேன்னு சொன்னேன் பார்த்தீங்களா. இப்போது உண்மையாகவே ரொம்ப சப்போர்ட் பண்ணுச்சுங்க. சத்தியமாக ரன்னை வந்து கொஞ்சம் கொஞ்சம் லைக் என்னோட என்னை மூவ் பண்ண வச்சதுன்னு பார்த்தீங்கன்னா இதுதான். நான் என்ன பண்ணேன், அதுக்கப்புறமேட்டு பதிமூணு கிலோமீட்டருக்கு அப்புறமேட்டுனா ஒரு ஒரு கிலோமீட்டருக்கும் ஒரு ஒரு லைட்டாக சிப் எடுத்துட்டேன். கையிலே வச்சுக்கிட்டேன் இவனை இவனை கையிலே வச்சுக்கிட்டு சரி கிளம்பலாம்டா டைம் ஆயிடுச்சுன்னு சொல்லி திரும்பியும் வந்து அவனை கையில் பிடிச்சிட்டு இவன் தான் எனக்கு கொஞ்சம் சப்போர்ட்டாக இருந்தான். அப்புறமேட்டு சூரியன் வந்து என்னை சாவடிக்க பிளான் பண்ணான். பட் இருந்தாலும் இவன் என்னை கொஞ்சம் சப்போர்ட் பண்ணி மூச்சை போட வச்சான். பட் அவனை நான் தள்ளி விட்டு அச்சு தள்ளிட்டு அப்புறம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு திரும்பியும் பழைய மாதிரி நம்ம என்ன பண்ணியாச்சுன்னா அந்த இடத்துக்கு வந்துட்டேன். திரும்ப அந்த அடையார் மெயின் சிக்னல் அந்த இடத்துக்கு வந்துட்டேன். வந்ததுக்கப்புறம் ஓ இது அந்த பஸ் ஸ்டாப்பா, அப்படியே அடையார் மெயின் சிக்னலுக்கு வந்துட்டேன். இவ்வளோ வீடியோ எடுத்தேன். என்ன பண்ணுறது, ஏன்னா காட்டணும்ல, ஓடுறன்றதை காட்டணும். நீலாம் உண்மையாகவே நிறைய பேருக்கு இன்னைக்கு ஒரு கேள்வி வேறு, டேய் நீ முழுசாக ஓடுறியாடா இல்லை அங்கங்கே நிற்கிறியாடா அப்படின்னு சொல்லிட்டு. உண்மையாகவே நீ ஓடுறியா இல்லை எப்படி நீ நடக்கிற மாதிரி தெரியுதே, இல்லை என்ன எங்கன்னா நிற்பியா, இல்லை தண்ணி கிண்ணி உடம்புல ஊற்றிக்கிறியா அப்படின்லாம் சொல்லுவாங்க. உண்மையாகவே சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் என்னை ரோட்டில் பார்க்குறாங்கல்ல அவங்களுக்கு தெரியும் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா அவங்களே பார்ப்பாங்க யார்றா இவன் அப்படின்ட்டு தண்ணி கிண்ணி ஊற்றின்னு போகிறானா, கையில் எதுவுமே தண்ணியே இல்லையே. அப்புறமேட்டு எங்கே போனேன்னா அப்படியே அந்த கோழி பண்ணை கிரவுண்டு இருக்கும். ஃபஸ்ட்டு வந்து அந்த கிரவுண்டில் நான் காம்படிஷன்லாம் பண்ணியிருக்கேன் ஜீசஸ் கால்ஸ் ஆப்போசிட்டில். திரும்ப அந்த கிரவுண்ட் வழியாக வந்துட்டு புட்ரா பீச் ரோடு அப்படின்னு சொல்லிட்டு அழகாக திரும்பியும் போட ஆரம்பித்தேன். அதுக்கப்புறமேட்டு சூரியன் வேறு வர ஆரம்பிச்சிட்டான் ரொம்ப. ஏன்னா அவன் எப்போவுமே வந்து மூஞ்சிக்கு நேராக அடிச்சு லைக் லிப் லாப் கேட்குறான் கேட்குறவன் அவன். லைக் இதுதான் எனக்கு ரொம்பவே சப்போர்ட் பண்ணுச்சு எலக்ட்ரோலைட்டு. நான் like each and every kilometre almost இந்த இடத்துல வந்து ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர் முடிஞ்சு. இன்னும் வந்து நமக்கு எத்தனை கிலோமீட்டர் இருக்குது? ஆறு கிலோமீட்டர் இருந்தது. அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக சிப் பண்ணிட்டு சிப் பண்ணிட்டு சிப் பண்ணிட்டு ரொம்ப சப்போர்ட் பண்ண அவனை வச்சுட்டு. ஏன்னா டாக் வேறு பின்னாடி அங்கங்கே வந்துடுதா, அது வேறு ஒரு பக்கம் பயம். நம்ம திரும்பியும் பட்டினப்பாக்கம்குள்ளே வந்துட்டேன். அப்படியே மூச்சா போட்டு ஏறா உள்ள மதி அப்படின்னு சொல்லிட்டு பட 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 படன்னு ஓடி நம்ம இதுக்குள்ளே வந்துட்டேன், நம்ம ஏரியா உள்ள. ஓகே, நம்ம இப்படி இதுக்குள்ளே வந்துட்டேன். வந்ததுக்கு அப்புறமேட்டு அப்படியே மூச்சை போட்டு ஓட ஆரம்பித்தேன். திரும்ப பீச்சுக்குள்ளே வந்தோடனே இன்னும், ஏன்னா அவனோட இது வேறு பார்த்தீங்கன்னா ரொம்ப பாருங்க, பச் பச்சையாக மூஞ்சிலே அடிப்பான் வந்து, மகனை வாடா நீ அப்படின்னு சொல்லிட்டு. ஸ்டார்டிங்கில் என்னமோ இனிஷியலில் கிஸ் கேட்பான், அதுக்கப்புறமேட்டு ஃபுல்லாக உறிஞ்சிருவான் நம்மளை. அதுக்கப்புறமேட்டு அந்த ரோட்லேயே அப்படியே அழகாக ஜாலியாக லைக் ஆல்மோஸ்ட் வந்து இந்த ரோடுக்குள்ளே வரும்போது வந்து ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர் தாண்டிட்டேன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறமேட்டு இன்னும் ஒரு ஆறே ஆறு கிலோமீட்டர் தான். சரி, ஆனால் மைண்டெல்லாம் கிடையவே கிடையாது. சரி ஓகே நடந்துடலாம், முடியல. ஏன்னா ரெஸ்ட் எடுக்காமல் எதையுமே பண்ண முடியாதுங்க, உண்மையாகவே அதை நான் சொல்கிறேன். பட் ஏன்னா நான் ஆல்ரெடி எக்ஸ்பீரியன்ஸ்டாக இருக்கிறனால, யூஸ் டு டூ இந்த ரன்னிங்லாம் நான் பண்ணதுனால நான் மூச்சை போட்டு ஓகே நம்ம வச்ச கோலை நம்ம முடிப்போம். பதினேழு கிலோமீட்டர் முடிஞ்சுது இதுக்குள்ளே. எங்கே பார்த்தீங்கன்னா கரெக்டாக நம்ம லைட் ஹவுஸ்க்கு முன்னாடி செவன்டீன் பாயிண்ட் எயிட் முடிஞ்சுது. லைட் ஹவுஸை தாண்டினோன்னே ஒரு பதினெட்டு கிலோமீட்டர் முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறமேட்டு பத்தொம்போது இருபது இருபத்தொன்று மூணே மூணு கிலோமீட்டர் தான். எப்படின்னா மூச்சை போட்டு ஓடணும்டா மதி அப்படின்னு சொல்லிட்டு அந்த லைட் ஹவுஸ்லேயே அப்படியே கொஞ்சமேட்டு ஆ ஊ ஈன்ட்டு ஓகே நம்ம தான். அதுக்கப்புறமேட்டு பீச்சுக்குள்ளே போயிட்டா கொஞ்சம் மக்கள்லாம் நம்மளை பார்ப்பாங்க. அதை பார்க்கும் போதே ஏய் நம்ம உழைக்கணும்டா, பார்க்குறாங்கடா அப்படின்ற ஒரு இது வரும். அது நிறைய பேருக்கு வரும்னு நினைக்கிறேன். நம்மளை ஒருத்தர் பார்க்குறாங்கன்னா நம்ம ஒரு விஷயத்த கரெக்டாக பண்ணணுன்ற மாதிரியே நமக்கு நிற்கவே தோணாது. அப்புறமேட்டு இந்த மெட்ரோ வேறு போட்டிருப்பீங்க போட்டிருக்காங்களா, வெயில் மூஞ்சி பாருங்க எப்படி நல்லா சூம்பி போட்ட மாதிரி ஆயிடுச்சு. போகும்போது நல்லா ஃப்ரெஷ்ஷாக போயிருப்பேன், பார்த்துருப்பீங்களான்னு தெரில. இவ்வளோ தூரம் வீடியோ கேட்குறீங்களான்னு தெரில. இவ்வளோ தூரம் வீடியோ நீங்கள் கேட்டே இருந்தீங்கன்னா கமெண்ட்டில் Coach Mathi நான் கேட்குறேன் அப்படின்னு நீங்கள் போடுங்க. அப்போ நான் தெரிஞ்சுப்பேன் இது வரைக்கும் ஒருத்தங்க கேட்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறமேட்டு மைண்டு எல்லாம் முடிஞ்சு போச்சு, மனசும் முடிஞ்சு போச்சு. இதில் அதான் நான் சொல்லிட்டு இருக்கேன்னு நினைக்கிறேன். மைண்டு மனசு எல்லாமே காலி. இப்போது வந்து கடவுள் கொடுக்குற சப்போர்ட்டை வச்சு தான் மூச்சை போட்டு ஓடிட்டு இருக்கேன். என்னால் முடியல. அதுக்கப்புறமேட்டு அந்த சூப்பெல்லாம் குடிப்பாங்க. என் நிழலை நானே துரத்தி கொண்டு ஆல்மோஸ்ட் லைக் இன்னும் ஒரு ஒரு கிலோமீட்டர் தான் இருக்குது, ஒரே ஒரு கிலோமீட்டர் தான். எப்படின்னா போகணுண்டா அப்படின்னு சொல்லிட்டு பேச்சா போட்டு மூச்சா போட்டு எனக்குள்ளேயே பேசிப்பேன் வேறு. பைத்தியக்காரன் மாதிரி ரோட்டில் பார்ப்பாங்க, யாரா இவன் பைத்தியக்காரன் பேசினேக்கிறான் அப்படின்ற மாதிரிலாம் பார்ப்பாங்க. பட் இருந்தாலும் நமக்கான கோல் நம்ம தானே மூச்சை போட்டு முடிக்கணும். சரி போடா, மைண்டை கன்வின்ஸ் பண்ணுவேன், மனசை கன்வின்ஸ் பண்ணுவேன், போயிரு போயிரு போயிரு. ஏன்னா இது ரொம்ப ஒரு லாங் ஜேர்னி இல்லை, ரெண்டு ஹவர்னும் போது ஒரு ட்ராவல் பண்ணுற மாதிரி இருக்குது. ரொம்ப இருந்தது. அதுக்கப்புறமேட்டு கிட்ட வந்துட்டேன். இது எங்கன்னு உங்கள் எல்லாருக்குமே தெரியும். ஆல்மோஸ்ட் எத்தனை கிலோமீட்டர் முடிச்சிருக்கேன், இருபது முடிச்சிட்டேன்னு நினைக்கிறேன். இன்னும் ஒரே ஒரு கிலோமீட்டர் தான். எப்படின்னா போகணுண்டா அப்படின்னு சொல்லிட்டு குடு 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 குடுன்னு நான் போயினே இருக்கேன். அதுக்கப்புறமேட்டு அங்கேருந்து ஒரு சில தம்பிங்கெல்லாம் வந்தாங்க. இது மாதிரி உங்கள் ஃபேன்ஸு, உங்களை எனக்கு பிடிக்கும் அப்படி இப்படின்னு சொன்னாங்க. வீடியோ போடுவீங்களா அது இப்படின்னு சொல்லிட்டு. அதுக்காக இவங்களையும் சரி வாங்க அப்படியே என் கூட ஓடுங்க. இவங்கெல்லாம் அத்லெட் போல் கேம்புக்கு வந்திருக்காங்க. ஸோ அதனால சரி வாங்கடான்னு சொல்லி அவங்க கூடயும் அப்படியே கொஞ்சம் லைட்டாக வீடியோலாம் எடுத்துகிட்டு அப்புறமேட்டு லாஸ்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் மீட்டர் இருக்குடா மதி, மூச்சா போடுறா மதின்னு சொல்லி அப்படி இப்படின்னு சுற்றி கித்தி எழிலகம் கிட்ட வந்துட்டு எங்கே ஸ்டார்ட் பண்ணோமோ அந்த இடத்துலயே முடிக்கணும்ல. அப்படியே குடு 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 குடுன்னு ஓடுறா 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 தான். வெயில் ஒரு பக்கம் வேற இழுக்கிறான் உரிறான். பட் ஆனாலும் விட்றாத மதி, கடைசி ஐநூறு மீட்ரு இவ்வளோ தூரம் வந்துட்டேன்னு சொல்லிட்டு கடைசியாக போயிட்டு லைக் அண்ணா ஸ்கொயர்லாம் வந்துருச்சு. எங்கடா அந்த இது வாட்ச் எடுத்து காட்டுறா, இருபத்தொன்று புள்ளி ஒன்று முடிச்சிட்டேன். நேப்பியார் பீச் கிட்ட கரெக்டாக முடித்தேன். முடிச்சுட்டு உக்காந்தேன், காலி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள் நொற தள்ளி உக்காந்துட்டேன். வேறு லெவலில் நொற கிர்ற எல்லாமே. ஏன்னா நான் அது வந்து நொற தள்ளி சாவாங்கல்ல, நான் ஓடியே நொற தள்ளுறோம் போல். அவ்வளோ ஸ்வெட்டு, ஸ்வெட்டிலேருந்து வர அந்த நொறை. அதுக்கப்புறமேட்டு நான் என்ன பண்ணேன்னா குடு குடுன்னு ஏரியாவுள்ள போயிட்டேன். நம்ம ஏரியாவில் சரி கிராஸ் பண்ணி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஏரியாவில் நடந்து போக ஆரம்பித்தேன். என்ன பண்ணுறது, சரி தம்பி எந்திரிப்பா டைம் ஆயிடுச்சு, உட்காந்துனே இருக்க. அப்புறமேட்டு திரும்பியும் நிழலை கொண்டு தடை அதை உடை அப்படின்னு சொல்கிற மாதிரி போடா அப்படின்னு சொல்லிட்டு திரும்பியும் நம்ம ஸ்பாட்டுக்கு பொறுமையாக நடந்து போயிட்டேன் வெற்றி கொண்டவனாய். திரும்பியும் சரி ரன்னை முடிவு பண்ணுறதே ஸ்வெட்டு தான் இல்லை, குடு குடுன்னு போயிட்டு அங்கே ஒரு கேமராவை செட் பண்ணிட்டு ஓடி வந்து அப்படியே லைக் எல்லாத்தையும் அவுத்துட்டு சரி எடுப்பா தம்பி வீடியோவான்னு சொல்லிட்டு டூவில் வச்சு எடுத்துருக்கலாம்னு நினைக்கிறேன், ரொம்ப லாங்காக தெரியுது. பட் பை the வே எடுறான்னு சொல்லிட்டு ரன்னை முடிவு பண்ணுறதே ஸ்வெட்டு. ஃபஸ்ட்டு தண்ணியெல்லாம் எடுத்துகிட்டு போயிருந்தேன் பேக்கில். பேக்கில் எக்ஸ்ட்ரா ஒரு வாட்டர் பாட்டில் எடுத்துக்கிட்டேன், ஏன்னா தண்ணி கொஞ்சம் அதிகமாக தேவைப்படும். ரொம்ப டீஹைட்ரேட்டுங்க உண்மையாக சொல்கிறேன் இந்த வெயிலில். ஆனால் நான் நெக்ஸ்ட் டைம்லாம் இந்த வெயில் டைமில் ரன்னிங் ட்ரையே பண்ண மாட்டேன். அஞ்சு கிலோமீட்டர் பத்து கிலோமீட்டர் பத்து கிலோமீட்டருக்கே ஃபுல்லாக ஸ்டக் ஆகிடும். டுவெண்ட்டி ஒன்லாம் வீட்டுக்கெலாம் வந்து நாய் மாதிரி ஆகிட்டேன், ஏன் கேட்குறீங்க. அதுக்கப்புறம் அதையும் சொல்கிறேன், ஃபுல்லாக பாருங்கள், முடிச்சிடுங்க ஓகேவா. அதுக்கப்புறம் என்ன பண்ணேன், ஃபுல்லாக ஸ்வெட்லாம் அவுத்து முடிச்சிட்டேன். அதுக்கப்புறம் அங்கேயே ஒரு தண்ணியை வாங்கி குடிச்சிட்டு என் பேக்கில் எடுத்துகிட்டு போன தண்ணியை குடிச்சிட்டு தம்பி நடையை கட்டுப்பான்னு சொல்லிட்டு நடையை கட்டிட்டு வந்தேன். வந்துட்டு திரும்பியும் திரும்பியும் ஒரு தண்ணி குடித்த வீடியோ போடலல்ல. அதுக்கப்புறமேட்டு அந்த குட்டி வாட்டர் பாட்டில் எடுத்துகிட்டு போயிருந்தேன். நான் ஃபுல் டீஹைட்ரேட்டு, ஒன்றுமே முடியல. அதுக்கப்புறமேட்டு எப்படியோ மூச்சை போட்டு வீடு வந்து சேர்ந்தா போதுண்டான்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வந்துட்டும். சரி இளநீலாம் குடிக்காமல் எலக்ட்ரோலைட் இருந்ததுல திரும்பியும் போடு ஒரு இரநூறு எம்எல் கல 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 கலன்னு குளிச்சு அப்பா வீடியோ எடுக்க சொல்லி எடுத்து முடிச்சிட்டேங்க. ஃபைனலாக முடிச்சிட்டேன். அங்கே எடுத்த ஃபோட்டோ ஷூட்டுங்க இது. ஒரு நாலஞ்சு ஃபோட்டோலாம் எடுத்துட்டேன். இரநூத்தி முப்பத்தி ஒரு கிலோமீட்டரை இது வரைக்கும் முடிச்சிருக்கோம். இன்னும் பத்தொம்பது கிலோமீட்டர் தான் இருக்குது. தரமாக முடிப்போம். ஓகே, நீங்களும் முடிங்க. Love you family.